நடிகை ஷாலு ஷம்மு இப்போ இருட்டறையில் முரட்டுக்குத்து பார்ட் 2ல நடிக்க கமிட் ஆயிருக்காங்களாம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா வருத்தப்படாத வாலிப சங்கம், சகலகலா வல்லவன், தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும் இந்த மாதிரி படங்களெல்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்கல்ல. ஹீரோனிகளுக்கு ஃப்ரெண்ட் கேரக்டர்லயும் நடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ இருட்டறையில் முரட்டுக்குத்து பார்ட் 2ல முக்கிய ரோல்ல நடிக்க இருக்காங்க. ஷாலு ஷம்முவுக்கு ரீசெண்டா சொல்லிக்கொள்ள அளவுக்கு பெருசா பட வாய்ப்புகள் இல்லாம தான் இருக்கு. இதனால கண்டினியூஸா கவர்ச்சி போட்டோஸோ வீடியோஸோ ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஷாலு ஷம்மு பப்ல அவங்களோட பாய் ஃப்ரெண்ட்ஸோட டான்ஸ் ஆடும் வீடியோவை சோசியல் மீடியால ஷேர் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட இலவச காட்சியை பார்க்கவே இவங்களோட இன்ஸ்டாகிராம்ல இவங்கள 2.5 லட்சம் பேருக்கு மேல இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஃபாலோ பண்றவங்கள இவங்க ஏமாற்றுறதே கிடையாது. அடிக்கடி அங்கங்கள் தெரிய போட்டோ எடுத்து போட்டு அவங்களுக்கு கவர்ச்சி படையல் போட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு தரப்பு ரசிகர்கள் ஆதரவு தெரிவிச்சாலுமே பெரும்பாலானோர் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கொச்ச கொச்சையான கமெண்ட்ஸ்களையும் போட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி விமர்சனம் செய்யும் ரசிகர்களுக்கு கூலா ரிப்ளை ஒண்ணு கொடுத்திருக்காங்க ஷாலு ஷம்மு. நேத்திக்கு அரைகுறை உடையுடன் இவங்க வெளியிட்டிருக்க போட்டோ ரசிகர்களிடையே அதிகமா பேசப்பட்டிருந்தது. ஆனா ஷாலு ஷம்முவோ நம்முடைய தேர்வுகள் தான் நம்ம உருவாக்குது அப்படின்னு கூலா ரிப்ளை கொடுத்திருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் காசிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.